ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்படி தங்கச்சிங்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முந்தின பதிவில் 40 இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட்டில் ஒரு நார்மல் ப்ளவுஸ் வந்து கட்டிங் போட்டு காமிச்சிருப்பேன். இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் கப் ஷேப் மட்டும் கொஞ்சம் பெருசாக இருக்கிற பட்சத்துக்கு இந்த கட்டிங் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக போட்டோம்னா அவங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஸ்பெஷலான ஒரு பதிவு தான். இந்த ப்ளவுஸில் கட்டிங் போடுற மாதிரியும் அதில் டாட் பிடிக்கிற மாதிரியும் மற்ற ப்ளவுஸில் நீங்கள் பிடிச்சிங்கன்னா செட் ஆகாது. நல்லா கவனிச்சுக்கோங்க. ஏன்னா அந்த வீடியோவில் நீங்கள் அப்படி சொன்னீங்க, இதில் இப்படி சொன்னீங்கன்னு சொல்லிட்டு கன்ஃபியூஸ் ஆகிக்கிறாதீங்க. ஏன்னா 40 இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட்டுக்குரியவங்களுக்கு கப் ஷேப் மட்டும் ஒரு 48 50 சைஸுக்குரிய அளவுக்கு, அதாவது அளவுக்கு அதிகமாக அவங்களோட உடல் அமைப்பு வித்தியாசம் இருக்கிறதுனால இந்த மாதிரி கட்டிங் போட்டு காமிக்கிறேன். இது வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இதில் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக பேக்கு அந்த ஸ்லீவ் எல்லாம் நார்மலாக தைக்கிறது தான். அந்த ஃப்ரண்ட்டில் உள்ள அந்த கப் ஷேப்பில் பிடிக்கிற டாட் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதை இன்னைக்கு உங்களுக்கு தச்சு காமிக்க போகிறேன். இதே மெத்தடில் தச்சு பாருங்கள், அவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு எங்கேயுமே செட் ஆக மாட்டேது, உடம்பெல்லாம் நார்மலாக இருக்குது, அந்த கப் ஷேப் மட்டும் பெருசாக இருக்கிறதுனால எனக்கு ஊக்கு மாட்டும் போது ஒன்று ஃப்ளாட் ஆகிடுது, இல்லைன்னா உடம்பு வெளியில் தெரிகிற மாதிரி அசிங்கமாக இருக்குது. இதுக்கு கொஞ்சம் தெளிவான விளக்கம் சொல்லி எனக்கு தச்சு காமிங்கன்னு சொல்லிட்டு அவங்க நேரில் வந்திருக்கிறாங்க. அதாவது வீடியோவில் வர்றதுக்கு விருப்பம் இல்லை. அது மாதிரி உள்ளவங்களுக்கு நம்ம இந்த மாதிரி பதிவு மூலயமா கண்டிப்பாக அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ப்ளவுஸ் தச்சு போடுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுக்காக தான் இவ்வளோ விளக்கமாக நான் சொல்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ளவுஸ் போடும்போது அவங்க ஒரு இன்னர் போடாமலே நான் டாட் பிடிக்கிற மாதிரி தச்சிங்கன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன்னா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நம்ம கிராஸை வந்து ஃபுல் கிராஸில் போடுவோம், அது கொஞ்சம் லூஸ் கொடுக்கும் அப்படிங்கிறதுனால. இல்லை ஸ்ட்ரெயிட்டில் போட்டால் கூட கொஞ்சம் அது வித்தியாசமாக எவ்வளோ விதமாக தச்சு பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி ஸ்டைலில் தச்சு பாருங்கள், அவங்களுக்கு கப் ஷேப் கரெக்டாக இருக்கும், கண்டிப்பாக டவுன் ஆகாது. மெயின் அதுதான். ஏன்னா நிறைய பேர் அதுதான் வருத்தப்படுறாங்க, ஒரு மாதிரி டவுனாக காமிக்குது, அது எனக்கு ரொம்ப ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். அந்த சிம்பிளான அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு ஃப்ரண்ட்டோட டாட் மட்டும் பிடிச்சி காமிக்கிறேன். இது மாதிரி அப்படியே தச்சு பாருங்க. இதே மாதிரி நார்மல் 40 இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட்டுக்குரியவங்களுக்கு இது மாதிரி ட்ரை பண்ணாதீங்க. அந்த மெஷர்மெண்ட்டும் இதுவும் செட் ஆகாது. ஏன்னா இது கொஞ்சம் அவங்க உடல் அமைப்புக்கு தகுந்த மாதிரி வித்தியாசமாக நான் கட்டிங் போட்டு அந்த ஸ்டிச்சிங் பண்ணும்போது அந்த டாட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பிடிச்சி காமிச்சிருக்கேன். இந்த பதிவு இந்த மாதிரி நான் சொல்லக்கூடியவங்களுக்கு மட்டும்தான் பொருந்துங்கிறத திரும்பவும் நான் சொல்கிறேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடில் இப்போ நான் தச்சு காமிக்க போகிறேன். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு ஒரு தகவல் சொல்லணும், எப்பயும் சொல்லுவேன், இன்றைக்கும் சொல்கிறேன். அதாவது நமக்கு ஒரு சுய தொழில் கையில் இருக்கணும்னு சொல்லிட்டு நான் பல முறை சொல்லிட்டு இருக்கிறேன். ஏன்னா ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் நம்மளுக்கு எல்லா டைமும் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். எவ்வளோ வசதிகள் இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு சூழ்நிலையில் மாறுற மாதிரி ஒரு சந்தர்ப்பம் எல்லாருக்கும் வந்துடும். அந்த யாருக்கும் வர வேண்டாம். வர்ற மாதிரி ஒரு சூழ்நிலையில் நம்ம அப்படியே தனிச்சு நின்று நம்மளுக்கு யாரும் ஹெல்ப் பண்ணலையே, நம்மளுக்கு எப்படி வாழ்வாதாரத்தை எப்படி கொண்டு போகிறதுன்னு தெரியாமல் முழிக்காதீங்க. அப்போ நம்மளுக்குன்னு ஒரு கை தொழில் இருந்துச்சுன்னா, குறிப்பாக அந்த தையல் தொழில் இருந்துச்சுன்னா, நீங்கள் எதுக்குமே கவலைப்பட வேண்டியதில்லை. எதுவுமே இல்லை, நான் வெறும் கையோடு நிற்கிறேன் அப்படின்ற ஒரு சூழ்நிலை வரும்போது கூட இந்த தையல் தொழில் உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். எந்த அளவுக்கு கை கொடுக்கும்னா, நான் சொல்கிறேன் இல்லை, வெறும் கையோடு நீங்கள் நிற்கும் போது உங்களோட தேவைகள் எல்லாத்தையும் பூர்த்தி பண்ணக்கூடிய அளவுக்கு அது வருமானத்தை கொடுக்கும். உங்களோட உடல் உழைப்பு மட்டும் அதில் செலுத்துனீங்கன்னா. ஏன்னா மற்றவங்க கிட்ட போய் நம்ம கையேந்து நிற்கிற ஒரு அவமானங்களை வந்து அனுபவிச்சவங்களுக்கு தான் அதோட வலிகள் தெரியும். அந்த வலிகளை நீங்கள் யாரும் உணர வேண்டாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் இதை நான் சொல்கிறேன். ஏன்னா எவ்வளோ வசதிகள் இருந்தாலும் ஏதோ ஒரு சூழ்நிலையில் மாறுறவங்கள நான் நிறைய இப்போ பார்த்துட்டு வரேன். அப்போது நமக்கு என்ன செய்யணும்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வழிகாட்டுறது கூட ஆள் இல்லை. நம்ம பணம் காசு கொடுத்து உதவி பண்ணணுன்ற அவசியம் கிடையாது, அது ரெண்டாவது பட்சம். ஆனால் அவங்களுக்கு ஒரு மன ஆறுதலும் ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் கொடுக்கக்கூடிய அளவுக்கு மனிதர்கள் ரொம்ப குறைவு இல்லையா? அப்படி இருக்கும்போது இந்த தொழில் அவங்களுக்கு இதை எல்லாத்தையுமே கொடுக்கும். தைரியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, கடினமான உழைப்பு எல்லாத்தையும் இதில் போடும்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வருமானம் வரும்போது நம்மளுக்கு அதில் தைரியம் ஆட்டோமேட்டிக்காக கூடிரும் இல்லையா? போடா அப்படின்ட்டு போயிட்டே இருக்கலாம். நம்மளுக்கு தேவையான வருமானத்தை நைட்டும் பகலும் உட்காந்து வேலை பார்க்க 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 எவ்வளோ தேவையோ அவ்வளோ சம்பாதிக்க முடியும். நம்மளை தேவைக்கு அதிகமாக சம்பாதிச்சு நம்ம சேமிப்பாக வைக்கலாம், இல்லை நம்மளை சார்ந்தவங்களுக்கு நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன உதவிகளும் செய்ய முடியும். இதைத்தான் நான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறேன். மற்றவங்கக்கிட்ட ஒரு உதவின்னு சொல்லிட்டு கையேந்தி நின்று ஒரு அவமானப்படுற சூழ்நிலை உங்களுக்கு என்றைக்கும் வரக்கூடாது. வர்ற மாதிரி சூழ்நிலை வந்துச்சுன்னா அதை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துட்டு இந்த தையல் தொழிலை கையில் எடுத்துக்கோங்க. திரும்பவும் நீங்கள் கையேந்துற மாதிரி ஒரு சூழ்நிலை உங்களுக்கு என்றைக்கும் வராது. ரைட்டா? இதை நான் சொல்கிறதுல என்னோட நிறைய சகோதரிகளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் பேசுகிறது அருமையாக நினச்சாலும் பிரச்சனை இல்லை. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு பிரச்சனையில் அதை கடந்து போக தெரியாமல் நிற்கும்போது கைப்பிடிச்சு கொண்டு போய் அதை கிராஸ் பண்ணி விடுறதுக்கு உண்டான வழிகள் சொல்லக்கூடிய அளவுக்கு யாரும் இல்லை. அந்த இடத்துல அவங்களை கேலி பண்ணி சிரிக்கிறதுக்கோ அவங்கள அவமானப்படுத்துறதுக்கோ உதாசீனப்படுத்துறதுக்கோ தான் நிறைய சுற்றி நிற்பாங்க. அது நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது எங்கேயுமே பார்க்காதீங்க. மற்றவங்க பார்க்குறாங்க, நம்மளை கேலி பண்ணுறாங்க, நம்மளை அவமானப்படுத்துகிறாங்கன்னு சொல்லி பார்க்காம நம்மளோட இலக்கு, அதாவது நம்ம எதை நோக்கி போகிறோம், சம்பாதிக்கணும், நம்ம முன்னுக்கு வரணும், நம்ம பிள்ளைகளை படிக்க வைக்கணும், நம்மளுக்கு தேவையான மருத்துவ செலவு எடுக்கணும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கனவு இருக்குது, அதை நோக்கி போய்கிட்டே இருங்க. அவன் கேலி பண்ணுறவன் பண்ணிகிட்டே இருப்பான், வேடிக்கை பார்க்குறவன் பார்த்துட்டே இருப்பான், அவமானப்படுத்துகிறவன் அவமானப்படுத்திட்டே இருப்பான். நம்ம அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிட்டே இருந்தோம்னா நம்ம அடுத்த கட்டத்துக்கு ரொம்ப ஈஸியாக போயிடலாம் இல்லையா?
அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ப்ளவுஸை ரொம்ப ஈஸியான மெத்தடில் அழகாக அந்த டாட் பிடிச்சு காமிக்க போகிறேன். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நிறையா பேருக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி பிரச்சனைகளை வெளியில் சொல்லக்கூடியவங்க ரொம்ப கம்மி. ஒரு டெய்லர்கிட்ட கூட எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இது இப்படி தைங்கன்னு அவங்களுக்கு சொல்ல தெரியாது. சொல்ல தெரியாதுன்னு இல்லை, சொல்ல முடியாத சூழ்நிலையால் ஏதோ ஒன்று சொல்லிட்டு போயிடுவாங்க. அது சரியான அமைப்பு இல்லாத பட்சத்துக்கு அவங்களுக்கு ஜாக்கெட்டே வெறுத்துருது. எனக்கு வேண்டே வேண்டாம், ஏதாவது சல்வார் இந்த சுடிதார் மாதிரி ஏதாவது ட்ரெஸ்ஸு போட்டுட்டு போயிரு. ஆனால் சாரி கட்டுறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவாங்க. இந்த மாதிரி ஒரு சில காரணத்தினால அந்த ப்ளவுஸ் சரியாக அமையலைன்னா அவங்களுக்கு அது நிறைய மன உளைச்சலே கொடுத்துருன்னு வச்சுக்கோங்களேன். என்னடா நமக்கு இது செட் ஆகலை, நம்ம உடல் அமைப்பு கொஞ்சம் மற்றவங்களோட வித்தியாசம். ஏன்னா ஒரு சிலர் சொல்கிறாங்களாம் என்கிட்ட ஒரு சில சகோதரிகள், உங்களுக்கெல்லாம் சட்டையெல்லாம் செட் ஆகாதுங்க, இப்படி தான் வரும் அப்படின்ற மாதிரி, உங்கள் உடம்பு அப்படி தான் இருக்குது அப்படின்ற மாதிரி உதாசனப்படுத்திடுறாங்க. எனக்கு அதுவே பெரிய அவமானமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. அந்த மாதிரி கிடையாது. உடல் அமைப்பு எந்த மாதிரி இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி கட்டிங் போட்டு தைக்க முடியும். ஆனால் ஒரு சிலர் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிற பட்சத்துக்கு உடனே செட் ஆகாது. ஒரு 2 ப்ளவுஸ் 3 ப்ளவுஸ் தைச்சிட்டு அந்த கரெக்ஷன் பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கட்டிங் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போட்டு அந்த ப்ளவுஸை ரொம்ப அமைப்பு அழகாக தைக்க முடியுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. காலம் பூரா அதே மெத்தடில் தைச்சிட்டு இருந்தோம்னா நமக்கு இப்படி தான் வரும், உனக்கு இப்படி தான் ஜாக்கெட் தைக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. ஒரு 2-3 ப்ளவுஸோட கரெக்ஷன் மாறி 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 ஒவ்வொரு கரெக்ஷனாக பண்ணிட்டு வரும்போது அந்த 2-3வது ப்ளவுஸில் உங்களுக்கு அமைப்பு சூப்பராக இருக்கும், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். ரைட்டா? ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த பதிவில் ரொம்ப ஈஸியான மெத்தடில் அந்த டாட் பிடிச்சி காமிக்க போகிறேன். ஓகேவா? வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸில் இந்த ஃப்ரண்ட் பீஸில் கப் டாட் எப்படி பிடிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறீங்க. மற்றபடி நான் இந்த பேக் பீஸு, ஸ்லீவு, இந்த பெல்ட்டு முதல் கொண்டு நான் ரெடி பண்ணிட்டேன். அந்த டாட் எப்படி பிடிக்கணும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அதாவது இதில் பிடிக்கிற மாதிரி மற்ற நார்மல் ப்ளவுஸில் பிடிச்சிடாதீங்க. இதுக்கும் அதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இதில் என்ன பண்ண போகிறோம்னா, நீங்கள் கட்டிங் பார்த்துருப்பீங்க, இதுக்கு முந்தின பதிவில் கட்டிங் பார்த்தீங்கன்னா அதோட டிஃப்ரெண்ட் உங்களுக்கு தெரியும். இப்போ என்ன பண்ணுறேன்னா ஃபஸ்ட்டு டாட் பிடிக்கிறேன். இந்த சென்டர் டாட் பிடிப்போம் இல்லையா, இந்த சென்டர் டாட்டை இப்படி கரெக்டாக ஒன்றா மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு மற்ற நார்மல் ப்ளவுஸில் 1.25 1.5 அப்படி பிடிப்போம் இல்லையா, இதில் நான் வந்து 2 இன்ச்சு வைக்கிறேன். 2 இன்ச்சு வச்சுருக்கேன். உயரம் பார்த்தீங்கன்னா 3.5 இன்ச்சு வைக்கிறேன். இந்த மாதிரி மற்ற ப்ளவுஸுக்கு ஃபாலோ பண்ணாதீங்க. இதுக்குண்டான வித்தியாசங்கள் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி இந்த பக்கம் கரெக்டாக இது மாறிடாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா இது ரொம்ப அகலம் ஜாஸ்தி வச்சுருக்கோம், கொஞ்சம் மாறிச்சாலும் கிராஸ் விலகிடும். இந்த பக்கம் அதே மாதிரி 2 இன்ச்சு சென்டர் டாட்டோட அகலம் 2 இன்ச்சு, உயரம் பார்த்தீங்கன்னா 3.5 இன்ச்சு. இப்போது 2 சென்டர் டாட்டும் பிடிச்சிட்டேன். மற்ற நார்மல் ப்ளவுஸுக்கும் இதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. அந்த ப்ளவுஸை போடுறவங்களுக்கு நல்லா தெரியும், ஃபீல் தெரியும். அதே மாதிரி ஊக்குப்பட்டி பக்கம் ஒரு டாட் பிடிப்போம் இல்லையா, அதை நல்லா சென்டர் மடிச்சுக்கோங்க. ஏன்னா 6 இன்ச்சு தான் கிராஸ் வச்சுருக்கோம். சென்டர் மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இதில் 1.25 வரணுன்ட்டு அவசியம் இல்லை. ஏன்னா இதில் கம்மியாக தான் வரும். ஏன்னா இந்த கிராஸ் டாட்டோட உயரம் ஜாஸ்தி, அப்போ இதில் கம்மியாக தான் வரும், அது பிரச்சனை இல்லை. இதில் பார்த்தீங்கன்னா 1/4 இன்ச்சு பிடிச்சிட்டு இங்கேருந்து 1.25 ஸ்டாப் பண்ணிக்கோங்க. அதில் மாற்றம் கிடையாது. இருக்கு இல்லையா, இந்த டாட்டை இங்கேருந்து 1.25 ஸ்டாப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த பக்கமும் அது மாதிரி இந்த டாட்லேருந்து இங்கே 1.25. இப்போ இந்த 2 டாட் வந்து நல்லா கிரிப்பு கிடைக்கும் இந்த மாதிரி பிடிக்கும்போது. இப்போ மூணாவது டாட் பிடிக்கும்போது என்ன பண்ணுறோன்னா, உங்களுக்கு இந்த 2 டாட்டுக்கும் சென்ட்ரு கனெக்ட் பண்ணி மூணாவது டாட் பிடிப்போம். இது எல்லா ப்ளவுஸ்லையும் பிடிக்கிறது. நல்லா திரும்பவும் சொல்கிறத கேட்டுக்கோங்க. இதில் பிடிக்கிற மாதிரி மற்ற ப்ளவுஸில் பிடிச்சிடாதீங்க. இந்த ப்ளவுஸுக்கும் அதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. இவங்களோட உடம்பு வித்தியாசத்தினால இந்த மாதிரி மாற்றி பண்ணுறோம். இந்த மாதிரி கப் ஷேப் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி சிங்கிள் ப்ளவுஸ் தைக்கும் போது இந்த மெத்தடில் தைச்சோம்னா அவங்களுக்கு சூப்பராக இருக்கும். இந்த இருக்கு இல்லையா, இந்த டாட்டு நல்லா பார்த்துக்கோங்க. இந்த டாட் 3.5 இன்ச்சு பிடிச்சிருக்கும். அந்த டாட்ல இருந்து நீங்கள் வைக்கணும். அதே 1/4 இன்ச்சு பிடிச்சிட்டு வந்து அந்த 1.25 இன்ச்சோட ஸ்டாப் பண்ணிடணும். இவ்வளோதான். இதே போல் இந்த பக்கமும் இந்த டாட்டில் அந்த முனை இருக்கு இல்லையா, அதுலேருந்து ஒரு 1/4 இன்ச்சு கூட தான் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். அந்த சென்டர் வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் இது ரெண்டும் ஒன்றா இருக்காங்கிறத பார்த்துக்கோங்க.
ரைட், இந்த ப்ளவுஸ் வந்து ஏன் இப்படி டாட் பிடிக்கிறோம்னா, இவங்களுக்கு வந்து ஓவராக ஒரு மாதிரி டவுன் ஆகும். இந்த மாதிரி டாட் பிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக டவுன் ஆகாது, நல்லா க்ரிப்பாக இருக்கும். அதுக்கு தான் இந்த மாதிரி பிடிக்கிறது. சென்டர் டாட் மட்டும் 3.5 இன்ச் இருக்கும். இப்போ இதோட பெல்ட் வந்து ஆல்ரெடி நான் தச்சு வச்சுருக்கேன். ஏன்னா இதெல்லாம் நம்ம நார்மலாக தைக்கிற மாதிரி தான். ஆனாலும் உங்களுக்கு இதை டைம் வேஸ்ட் பண்ண வேணான்ட்டு ஃபஸ்ட்டே தைச்சி வச்சுருக்கேன். அந்த டாட் பிடிக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த பெல்ட் பீஸில் இந்த இருக்கு இல்லையா, பெல்ட் பீஸில் இந்த பாடி பீஸை அட்டாச் பண்ணும்போது இழுக்காமல் பண்ணணும். நார்மலாக இழுக்காமல் பெல்ட் பீஸை வேணால் இழுத்துக்கோங்க, நல்லா டைட்டாக இழுத்துக்கிட்டு இந்த பாடி பீஸை இழுக்கவே செய்யாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் நல்லா லூஸ் கொடுத்து தைச்சிட்டு வந்தீங்கன்னா அதில் நல்லா அந்த கப் ஷேப்புக்கு நிறைய துணி கிடைக்கும். இந்த பிசுறு கீழே இறக்கி விட்டுட்டு எஜ்ஜு தையலும் இட தையலும் போடுறோம். இப்போ இந்த கப் ஷேப் பார்த்தீங்கன்னா மற்ற ப்ளவுஸுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ரைட்டா? இப்போ ஊக்கு பட்டி ஐ பட்டி தைக்கிறேன்.
உள்பக்கம் அடித்து வெளியில் அப்படியே ஃபினிஷிங் பண்ணுவோம், உங்களுக்கு தெரியும். ஓரத்தையில் போட்டு ஒரு இடத்தையில் ஐப்பட்டி தைச்சிட்டோம். இப்போ வந்து ஊக்குப்பட்டி. ஊக்குப்பட்டிக்கு கொஞ்சம் 1.5 இன்ச்சு அகலம் இருந்தாலே போதும். ஏன்னா இது சிங்கிளாக தானே தைக்கிறோம். ஆனால் இது 1/4 இன்ச்சு வச்சு தைங்க. அது வந்து அரை இன்ச்சு பிடிச்சி தைச்சோம், இது 1/4 இன்ச்சு, மறந்துடாதீங்க. மடிச்சுட்டு ஒரு இன்ச்சு தையல். இந்த பட்டி வந்து கரெக்டாக 3/4 இன்ச்சு இருந்தாலே போதும். 3/4 இன்ச்சு கனெக்ட் பண்ணி மடிச்சுட்டு ஒரு தையல் போட்டுக்கோங்க. ரைட், இப்போ இது ரெண்டும் சைஸ் பண்ணும்போது ரெண்டையும் ஒன்றா வச்சு சைஸ் பண்ணாதீங்க, நல்லா பார்த்துக்கோங்க. இந்த ஐப்பட்டியை விட்டுட்டு ஊக்குப்பட்டி அதுக்கு மேலே வச்சுக்கோங்க. இந்த ஐப்பட்டியை கணக்கில் சேர்க்கக்கூடாது. சேர்க்காம இந்த மாதிரி வச்சிங்கன்னா தான் அந்த நெக்கு வந்து ஒரே மாதிரி ஷேப் கிடைக்கும். நிறையவே அதெல்லாம் ரெண்டும் ஒன்றா வச்சுட்டு வெட்டிடுறீங்க. ரைட்டா? இவ்வளோதான். இந்த ஷேப் பார்த்தீங்கன்னா கப் ஷேப் நல்லா அவங்க பாடி மெஷர்மெண்ட்டோட அதிகமாக இருக்கிற பட்சத்துக்கு ஒரு இன்னரே யூஸ் பண்ணாமல் க்ரிப்பாக நிற்கக்கூடிய மாதிரி மெத்தடு இப்படி தான் தைக்கணும். இது கண்டிப்பாக இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் உள்ளவங்களுக்கு இந்த மெத்தடில் தைச்சி கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக அதோட டிஃப்ரெண்ட் உங்களுக்கு நல்லா சொல்லுவாங்க. கழுத்து லூஸ் வராது, கிராஸ் க்ரிப்பாக நிற்கும், அதாவது இறக்கம் இல்லாமல் இருக்கும். ஏன்னா மெயினாக ஒரு மாதிரி தொவ்வலாக இருக்கும்னு சொல்லுவாங்க. நம்ம கிராஸ் போட்டுருவோம். சில பேர் என்ன பண்ணுவோம்னா அந்த கப் ஷேப் அதிகமாக இருக்கல கிராஸ் போட்டால் லூஸ் கொடுக்கும்ட்டு அது நேரம் ஆக ஆக டவுன் ஆகிட்டே இருக்கும். அது ஒரு சிலருக்கு பிடிக்காது. ஸ்ட்ரெயிட் கட்டிங்கில் இந்த மெத்தடில் தைச்சி பாருங்கள், கண்டிப்பாக அதோட டிஃப்ரெண்ட் அவங்க சொல்லுவாங்க. இந்த ப்ளவுஸ் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு சொல்லுவாங்க. உங்கள் கஸ்டமரை திருப்திப்படுத்தின சந்தோஷம் உங்களுக்கு இருக்கும். இப்போ இந்த ப்ளவுஸை வந்து நான் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டேன். நம்ம நார்மலாக தைக்கிற ப்ளவுஸுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம நார்மலாக தைக்கும் போது சென்டரில் 2 இன்ச்சு கேப் வரும்னு சொல்லுவேன் இல்லையா, இதில் வந்து அந்த கேப் வராது, ஃபுல்லாக க்ளோஸ் ஆயிரும்.
ஏன்னா அந்த ஷேப் அதிகமாக இருக்கிறதுனால கட்டிங் வந்து டிஃப்ரெண்ட்டாக போட்டிருக்கிறோம். இதுக்கு முந்தின பதிவில் நான் கட்டிங் போட்டிருக்கிறேன்ல, அதை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி தைக்கும்போது இந்த பதிவை பார்த்து தைச்சிக்கோங்க. இதோட வித்தியாசம் உங்களுக்கு நல்லா கிளியராக புரியும். இவ்வளோதான். மற்றபடி இந்த ஷோல்டர், ஆம்கோல் ஜாயிண்ட்டு, இந்த சைடு ஜாயிண்ட்டு, இந்த பெல்ட் இப்படி உட்காரும் போது கரெக்டாக இருக்கணும். கப் ஷேப்புக்கு துணி தாராளமாக நிறைய இருக்கும். இதில் வந்து அந்த துவல் ஆகாமல் இருக்கிறதுக்கு இது நல்லா சூப்பரான ஒரு ஐடியா. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் கேப் இருக்கக்கூடாது. கேப் இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த வித்தியாசம் வந்துடும். இதில் கண்டிப்பாக வராது. ஏன்னா பேக்கோட ஃப்ரண்ட் அதிகமாக எடுத்துருக்குறோம் இல்லையா, சைட்லேயும் எடுத்துருக்குறோம், ஊக்குப்பட்டி பக்கமும் எடுத்துருக்குறோம். அப்படிங்கும்போது அதோட வித்தியாசங்கள் வந்து நீங்கள் தைக்கும்போதே தெரிஞ்சிடும். இதில் நீங்கள் தள்ளி வைக்க முடியாது. வச்சாலும் அந்த வித்தியாசங்கள் வந்து ஆம்கோலில் தைக்கும்போது டிஃப்ரெண்ட் தெரிஞ்சிடும் சைடில். ஆனாலும் இது ஃபுல்லாக க்ளோஸ் ஆகி தான் வரும். இதோட ஃபிட்டிங் வந்து அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் சொல்லுவாங்க. ரைட்டா? ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். இதை அப்படியே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். இன்றைக்கி பதிவில் பார்த்தீங்கன்னா 40 இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட்டில் ரொம்ப ஈஸியான மெத்தடில் இந்த மாதிரி கப் ஷேப் கொஞ்சம் பெருசாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதிரி கட்டிங் போட்டு இப்படி ஸ்டிச்சிங் பண்ணோம்னா ப்ளவுஸ் ரொம்ப ஃபிட்டிங் சூப்பராக இருக்கும் அப்படிங்கிற விளக்கத்தோட ரொம்ப எளிமையாக சொல்லி கொடுத்துருக்கேன். இதை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் நீங்கள் தைச்சது ஒரு ஃபோட்டோ எடுத்து என்னோட ஃபேஸ்புக்கில் போட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அடுத்த பதிவில் உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டியது என்னுடைய கடமை. ஓகே, பாய்.